ஏரியில் உள்ள மடை மணல்களால் மூடி உள்ளதால் தற்போது உள்ள மழையில் தண்ணீர் அனைத்தும் வீடுகளுக்குள் வெள்ளம் போகும் அபாயம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மணமேல்குடி தாலுகா கிளாரவயல் கிராமத்தில் சுமார் நானூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள கண்மாய் உள்ளது. இந்த கண்மாயில் ஐந்து மடைகள் உள்ளது. ஐந்து மடையும் சேதமற்ற நிலையில் உடைந்து பாழாகியுள்ளது. அதனால் தற்போது மழைக்காலம் என்பதால் மழை பெய்து கண்மாய் நிரம்பினால் கண்மாயில் உள்ள தண்ணீர் வீடுகளுக்குள் போகும் அபாயம் உள்ளது. நாங்கள் பலமுறை அதிகாரியிடம் மனு அளித்தும் எந்த ஒரு அதிகாரிகளும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அக்கிராம மக்கள் குமுறுகின்றனர். விவசாயம் செழித்தால் தான் நாடு செழிக்கும் என்று தமிழக அரசும் மத்திய அரசும் கூறுகின்ற நிலையில் எங்கள் கிராமத்தில் கண்மாயில் உள்ள மடை அனைத்தும் சேதமடைந்து உள்ளது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த மடைகளை நிவர்த்தி செய்யுமாறு கிராம மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஊர் முப்பத்தஞ்சு வேலி, இது கம்மாய் கம்மாயோட விஸ்தீர்ணம் இருக்கு.
அப்போ அதே தான் வராது.
முப்பத்தஞ்சு வேலி.
இந்த இது இதை வச்சோன்னே
கிணறு கிணறு.
இப்போ நாங்கள்லாம் கையிலே தூக்கிட்டு போயிட்டு ஒன்று.
இது என்ன சன் நியூஸில் சன் அப்படியே அப்படியே. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா வெட்டிவயல் வட்டத்தைச் சேர்ந்த கிளாரவயல் கிராமம். அது கிளாரவயல் கிராமத்தில் ஒரு நெருக்கி ஐநூறு ஏக்கர்ட்ட விவசாயம் பண்ணுற ஏரி தான் இது. ஐநூறு ஏக்கர் ஏரியில் உள்ள மடைகள் பூராமே அன்றைக்கு அஞ்சு மடை எல்லாமே சேதமாக தான் இருக்குது. சில மடை சுத்தமாக தூந்து போய் கிடக்கு. மடையை இடித்து கட் மடையை கட்டினது கட்டி ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்காது. அதனால் வந்து இப்போ இந்த இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு பூரா மடை பூரா உடஞ்சி கிடக்கிறதுனால மணி மழை காலம் தண்ணி பூரா அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே போய் ஊரை பாதிக்கிற மாதிரி இருக்குது. விவசாயத்துக்கு தண்ணி பாயிறது சிக்கலாக இருக்குது. அதனால் மடையை வந்து மறுபடியும் பழுது நீக்கி தருமாறு மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கிறோம். மேலும் வந்து இந்த துரிதமாக கொஞ்சம் வேலை பார்த்து தர மாதிரி போர்க்கால அடிப்படை அடிப்படையில் வேலை பார்த்து கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறோம்.
பேர்?
கணேசன்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா வெட்டிவேல் பஞ்சாயத்து கிளாரவே கம்மா. அது வந்து ஒரு நானூறு ஏக்கர் பரப்பளவு கம்மா, நானூறு ஏக்கர்.
நானூறு ஏக்கர்
அது வந்து ஒரு கம்மா எல்லா மடையுமே இடிஞ்சு கிடக்கு. அதில் வந்து கம்மா பெருவினால் கம்மா பெருவினால் தண்ணி வந்து மடையால் வெளியில் எங்கே போய் ஊரில் இப்போ பாதிப்பு ஏற்படும். இது
விவசாயம் பாதிப்பு.
உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுத்து இந்த மடையில் சீர்வணி கேட்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேர்?
ஆறுமுகம்.